சவால் விடும்போது ரொம்ப சாக்கிரதையா விடணும். அது என்ன சொன்னீங்க? <laughs> பிராண்டிங். <laughs> அந்த பிராண்டை அழிக்கிறதுல தான்டா நான் ஸ்பெஷலிஸ்ட். இப்ப சொல்ற மிஸ்டர் ரெண்டு, உனக்கு மேல இருக்கிற ஒண்ணு அதான் உன் தலைவன். அந்த பிராண்டை நான் அழிக்கிறேன். மறுபடியும் உன் கட்சி ஜெயிச்சாலும் சரி, உன் தலைவனை நான் ஜெயிக்க விட மாட்டேன். அவர் எந்த தொகுதியில நின்னாலும் நான் அங்க எதிர்த்து நிக்கிறேன். அந்த பிராண்டை நான் கிழி கிழின்னு கிழிச்சு காட்டுறேன்.
அண்ணே, வக்கீல் போடலான்னு சொல்லிட்டாரு.